திருச்சிற்றம்பலம். ஆரூரா ஆதிரையன் சேனலின் ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். நமக்கு தெரிந்த புராணங்களில் தெரியாத கதையை பற்றி இன்று பார்ப்போம். ஹரி காத்த வேதமும் ஹரன் காத்த நாதமும். இறைவனின் சங்கல்பத்தால் உருவான தர்ம நியாயங்களே வேதங்கள். அவை இறைவனின் சிந்தனை துளிகள், அவரது வார்த்தை ஜாலங்கள், அர்த்தம் நிறைந்த அற்புத சப்த அலைகள். வேதம் அலாதியானது. அதற்கு படைப்பாளி என்று யாரும் உரிமை கொண்டாடவே முடியாது. ஓலைச்சுவடியும் எழுத்தாணியும் எழுத்தும் தோன்றுவதற்கு முன்பே வேதங்கள் தோன்றி வாய்மொழியாக குருவிடமிருந்து சீடனுக்கும் அவரிடமிருந்து அடுத்த தலைமுறைக்கும் வார்த்தைகளும் கருத்துக்களும் தத்துவங்களும் சப்தங்களும் ஸ்வரங்களும் மற்றும் மாறாமல் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது என்றால் அந்த வேதங்கள் எத்தனை சக்தி வாய்ந்தவை என்றும், தோன்றியவற்றிற்கெல்லாம் மறைவு அல்லது அழிவு என்ற ஒன்று உண்டல்லவா? அதுதானே நியதி. படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற நியதியில் படைக்கப்பட்டவை ஒரு காலகட்டத்தில் அழிந்துவிடும். அப்படி இருக்க வேதம் மட்டும் அழியாமல் நிலைத்து நிற்பதின் காரணம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? படைக்கப்பட்ட அல்லது தானே உருவான வேதங்களுக்கும் ஒரு சமயம் அழியக்கூடிய அபாயம் தோன்றியது. ஆனால் அதனின்றும் வேதம் காக்கப்பட்டு அழியாத சத்தியமாக நிலைத்து நின்றது. அதற்கு காரணம் ஸ்ரீமன் நாராயணன் என்னும் ஹரியா அல்லது மகாதேவனான ஈஸ்வரன் ஹரணா என்பதை விளக்குவதே இந்த கதையின் நோக்கம். வாருங்கள், கதையை தெரிந்து கொள்வோம். ஸ்ரீமன் நாராயணன் நாபியில் பிரம்மதேவன் தோன்றினான். உலகையும் உயிர்களையும் படைத்த பின்பு அவை வாழ வழிவகுக்கும் வழிமுறைகளை உருவாக்க எண்ணினார் பிரம்மன். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலும் நடக்க மூலாதாரமான தர்ம நெறிகளை உருவாக்கும் அற்புத செயல் இது. எனவே முத்தொழில் கடவுளரின் சங்கல்பத்தால் அப்போது வேதங்கள் என்னும் சத்தியங்கள் பிறந்தன. வாழ்வாங்கு வாழ வழிகாட்டும் தர்ம நெறிகள் வேதத்தில் அங்கமாக அமைந்து சப்தங்களாக ஒலித்தன. வேதங்கள் உருவாகிய பின்பு பிரம்மனுக்கு ஒரு கணம் வியப்பு ஏற்பட்டது. உலகை உய்விக்கும் அறிவு பொக்கிஷத்தை தானல்லவா உருவாக்கியிருக்கின்றோம் என்ற எண்ணம் பிரம்மன் மனத்தில் தோன்றியது. தான் என்ற அகமும் அறிவோடு உடன் பிறந்ததுதான். ஒரு கணம் தன் பிறப்பையும் அதன் தொடர்பையும் பிரம்மன் மறந்தார். தான் அமர்ந்திருக்கும் தாமரை தண்டினையே தாங்கி நிற்பவர் ஸ்ரீமன் நாராயணன்தான் என்பதும் பிரம்மன் நினைவிலிருந்து ஒரு கணம் மறைந்தது.
எல்லோரிலும் தானே முதல்வன் என்று எண்ணினார் பிரம்மன். அந்த நிலை கண்டு பகவான் ஸ்ரீமன் நாராயணர் ஒரு கணம் புன்னகை பூத்தார். அப்போது பகவான் முகத்தில் இரண்டு வியர்வை துளிகள் தோன்றின. அந்த வியர்வை துளிகளிலிருந்து இரண்டு சக்தி புருஷர்கள் தோன்றினார்கள். அவர்கள் மது கைடபர் என்ற இரு அசுரர்கள். பிரம்மனை சுற்றி உருவாகிய வேத சப்தங்கள் அண்டங்கள் அனைத்திலும் மந்திர ஒலி அலைகளாக வியாபித்து இருந்தன. அந்த சப்த அலைகளை திரட்டிக்கொண்டு வேதங்களை பிரம்மனின் நினைவிலிருந்து மறைத்து கடலில் அமிழ்த்தி மறைந்தனர் மது கைடபர்கள். ஒரு கணத்தில் வேதங்கள் என்னும் அறிவு பொக்கிஷம் மறைந்ததை பிரம்மன் உணர்ந்தார். தான் என்னும் அகந்தையே அறிவின் அழிவுக்கு காரணம் என்பதை தனக்கு உணர்த்தவே மது கைடபர்களை பகவான் ஸ்ரீமன் நாராயணர் படைத்திருக்கிறார் என்பதையும் பிரம்மன் தெரிந்து கொண்டார். தன்னை தாங்கிக் கொண்டிருந்த தாமரை தண்டின் வழியே தன் ஆதார பீடத்தை தேடிச் சென்றார் பிரம்மன். பயம் நீண்டது. ஸ்ரீமன் நாராயணர் நாபியை கண்டறிய முடியவில்லை. முடிவில் சரணாகதி என ஸ்ரீஹரியை நமஸ்கரித்தார். பிரம்மனின் அகந்தை முழுவதுமாக அழிந்தது. அவர் அறிவு கண்கள் திறந்தன. உண்மை ஞானம் பிரம்ம ஞானமாக அப்போது வெளிப்பட்டது. மறைந்த வேத சப்தங்களை மீட்டுத் தரும்படி மனமுருக பகவான் ஸ்ரீமன் நாராயணரை வேண்டினார் பிரம்மன். பகவான் கருணை கொண்டார். தன்னால் படைக்கப்பட்ட மது கைடவர்களை அழிக்க ஓர் க்ஷண அவதாரம் எடுத்தார். அதுதான் ஹயக்ரீவர் அவதாரம். குதிரை முகத்துடன் தோன்றிய ஸ்ரீமன் நாராயணர் மது கைடபர்களை அழித்து அவர்கள் எடுத்துச் சென்று சிதறடித்த வேத சப்த அலைகளை மீண்டும் திரட்டி பிரம்மனின் ஞான மண்டலத்தில் சுழலச் செய்தார். பிரம்மன் படைத்த வேதங்களின் சப்த அலைகள் அவனை சுற்றி மீண்டும் சுழல ஆரம்பித்தன. வேதங்களை காக்க பகவான் ஸ்ரீமன் நாராயணர் குதிரையாக தோன்றியதால் தான் மிருகங்களில் அஸ்வம் எனப்படும் குதிரை மட்டும் அறிவும் ஆற்றலும் மிக்கதாக கருதப்படுகிறது. குதிரைக்கு மட்டுமே வண்ணங்களை கண்டறியும் ஆற்றல் உண்டு. அதனாலேயே அது போரில் பயன்படுத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அஸ்வமுகத்தோடு தோன்றி தனக்கு அருள்பாலித்த ஹயக்ரீவரை பிரம்மன் போற்றி பணிந்தார். மது கைடவர்கள் எடுத்துச் சென்ற வேத சப்த அலைகளை பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அருளால் பெற்ற பின்பும் பிரம்மனுக்கு மீண்டும் தன் படைப்பு பணியை தொடங்கும் முழு வல்லமை ஏற்படவில்லை. அவர் சிந்தனையும் செயலும் ஒன்றே ஸ்தம்பித்து நின்றன. அவரை சுற்றி நின்ற ஞான வளையம் முழுமை பெறாமல் இருந்தது. தான் என்ற அகந்தையால் செய்த தவறு பிரம்மனின் மனதை உறுத்தி கொண்டிருந்தது. அதற்கு பிராயச்சித்தம் தேடிய பின்பே தன் படைப்பு தொழிலை தொடங்க அவர் விரும்பினார். அறிவாற்றல்கள் மறைந்த பின்பு அவற்றை மீண்டும் பெற ஒரு ஆசான் தேவையல்லவா? அதனை பிரம்மன் உணர்ந்தார். அப்போது ஸ்ரீமன் நாராயணர் பிரம்மன் முன்பு தோன்றி, பிரம்மதேவா, உன் ஞானத்தில் குறை ஏற்பட்ட போது நீ பெற்ற அறிவாற்றல் உன்னை விட்டு அகன்றது. வேதங்கள் உன்னை வந்து அடைந்துவிட்டாலும் அவற்றின் உண்மை பொருளை நீ மீண்டும் நினைவுகூர்ந்து உலகுக்கு வழங்க உனக்கு குரு கடாட்சம் வேண்டும். அதற்காக சர்வ வல்லமை மிக்க சிவனாரை வழிபடுவாயாக. அவரே பரம குருவாகி உனக்கு அருள் புரிவார் என்று கூறினார். பிரம்மன் சிவபெருமானை குறித்து கடும் தவம் புரிந்தார். சிவனே தனக்கு குருவாக வந்து உபதேசம் செய்ய வேண்டும் என்று அவர் பிரார்த்தித்தார். பிரம்மனின் பிரார்த்தனை நிறைவேற்றுவதற்காக மகேசன் சிவபெருமான் எடுத்த அவதாரம்தான் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி என்னும் குரு அவதாரம். தென் திசையில் ஆலமரத்தின் அடியில் தோன்றி பிரம்மனுக்கு அருள்பாலித்து ஓம்காரம் எனும் பிரணவப் பொருளை உபதேசித்து வேத சப்தங்களின் உட்பொருள்களை நன்கு உணர்த்தி சப்த ரிஷிகளுக்கும் வேதத்தை ஓதும் வல்லமையை பிரம்மனுக்கு நல்கினார் தக்ஷிணாமூர்த்தியான சிவபெருமான். வேத மண்டலம் மீண்டும் பிரம்மனை சுற்றி ஞான ஒளியில் பிரகாசிக்க ஆரம்பித்தது. வேதங்களை காத்தது ஹரியா ஹரணா என்ற கேள்விகளுக்கு இந்த வரலாறு விடையளிக்கிறது. தென் திசையில் அமர்ந்து அனைவருக்கும் குருவாக அருள் பாலிக்கும் ஹரன்தான் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தி. ஹரி காத்து தந்த வேதத்தின் உட்பொருளான ஓம்காரநாதத்தை பிரம்மனுக்கு உபதேசித்து அன்றும் இன்றும் என்றும் வேதநாயகனாக அருள்பாலித்து வருகிறார் அவர். பிரம்மன் இல்லையேல் சிருஷ்டி இல்லை. சிருஷ்டியை ஒழுங்குபடுத்தி இயங்கச் செய்ய தோன்றியதே வேதம். அதை மறைப்பது போல மறைத்து மறையாமல் காத்து ரட்சித்தார் ஸ்ரீஹரி. அதனால்தான் வேதங்களுக்கு மறை என்ற பெயர் வந்ததோ என்னவோ. அந்த வேதத்தை யுகம் யுகமாக வாழச் செய்து வழி வழியாக அது வளர்ந்து வர குருவாக அருள் பாலித்து வருபவர் ஹரனாகிய தக்ஷிணாமூர்த்தி. பிரம்மம் என்றாலே வேதசாரம் என்று பொருள். ஹரி ஹரன் இருவரின் சக்தியையும் பெற்று வேதங்களுக்கு பிரதிநிதியாகவும் மூலாதாரமாகவும் விளங்குகின்றார் நான்முகன் என்னும் பிரம்மன். அவரது நான்கு தலைகளுமே நான்கு வேதங்கள்தான். பிரம்மா, vishnu, சிவன் என்னும் மூன்று சக்திகளின் ஒன்றுபட்ட வடிவமே வேத சத்தியங்கள். வேதத்தின் நாதமும் ஸ்வரமும் ஜீவனும் மும்மூர்த்திகளும் அடங்கியுள்ள சத்திய வடிவம் ஆகும். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.